வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஊட்டி போயிருக்கோம். ஊட்டியில் வந்து இ பாஸ் இ பாஸ் இல்லைன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. வாட்டர் பாட்டில் கொண்டு போகக்கூடாது. அஞ்சு லிட்ரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா கிளைமேட் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக அப்படியே க நல்லா க்ளவுட்ஸ் மூடின மாதிரி இருக்குது. கீழே கார் விட்டு இறங்க முடியல, அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக மழை எல்லாம் இருக்குது. இது வந்து சேரிங் கிராஸ். இப்போ ஊட்டி போயிட்டோம். ஊட்டி போன உடனே இப்போ வந்து எங்கே நல்ல கடையாக பார்த்து சாப்பிட்லாம்னு சொல்லி தேடிட்டு இருக்கோம். இப்போ சேரிங் கிராஸில் எங்கேயும் கடை இருக்காது. இன்னும் கொஞ்சம் மேலே போகிறோம்.
பாருங்க, புதுசாக இந்த ப பக்காசு
மேலே போயாச்சுன்னா இங்கே மேலே தான் பார்த்திங்கன்னா எலிக்கல் மலை. இந்த எலிக்கல் மலைன்னா அங்கே வந்து எரிமலை உண்டானதுன்றாங்க.
நீங்கள் இன்டர்நெட் வருவாருன்னு எல்லாம் பஸ் ஓடி தான் அந்த காட்டுள்ள தான்.
அந்த காலத்தில் எரிமலை உண்டானது, அந்த கற்கள் இருக்குது அப்படின்றாங்க. எரிக்கற்கள் விழுந்தது. இது சேரிங் கிராஸ். நிறைய வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வராங்க. பொக்காபுர் கோயிலுக்கு போயிட்டு நிறைய ஜனம் வந்திருக்காங்க. இதுதான் வந்து மேலே வந்து எலிக்கல் மலைன்னு சொல்லிட்டு இந்த மலை தான் வந்து எலிக்கல் மலை.
அப்படியா? என்ன சந்தேகமா நீங்க?
ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இந்த க இது.
எலிக்கல், ஊட்டி எலிக்கல்.
நீங்கள் ஊட்டிக்கு போனீங்கன்னா நீங்களும் பாருங்கள். இது வந்து ரேஸ் கோர்ஸ். இந்த ரைட்டில் வந்து ரேஸ் கோர்ஸ், கீழே வந்து ரேஸ் கோர்ஸ் இருக்குது.
ஓகேடா ஓகேடா ஓகேடா.
குதிரை பந்தயம் நமக்கு இந்த ஏப்ரல் மேலெல்லாம் குதிரை பந்தயம் வைப்பாங்க. இந்த மார்க்கெட் இது, இதெல்லாம் மார்க்கெட் இது. ரொம்ப எல்லாம் பார்த்திங்கன்னா சொட்டர் போட்டு குளிர், எல்லாருக்குமே குளிர் தான். கொஞ்சம் அப்படியே ஜாலியாக இருக்கவங்க அப்படி ஜாலியாக இருப்பாங்க. ஈவினிங்கில் போய்ட்டு அப்படியே ஸ்லைட் அதாவது மதுபானங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க.
அது இல்லை, nine five three five nine zero five four eight six
மற்றவங்களாம் நல்லா நல்லா சாயா டீ கீ குடிச்சிட்டு நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹேபிட் இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும்.
அனுப்பிச்சிட்டியா?
இதை வந்து ரோஸ் கார்டன் போகிற வழி, இது வந்து அரசு அரவங்காடு போகிறது வழி.
அதாவது நாலு வருஷம்,
இங்கே கிட்ட கிட்ட நெருங்கிட்ட ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டலை வந்து தேடி கண்டுபிடிச்சாச்சு.
நாலு வருஷமா ரெண்டு வருஷம்.
கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு இப்போ போயிட்டுருக்கோம்.
ஆ ஓ, கீழே வழி விடுறது இல்லையா?
வாகனங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக போகுது, ஏன்னா நிறைய வாகனங்கள் வருது. எல்லாருக்கும் ஒரு ஆசை, நல்லா வந்து ஊட்டி சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி எல்லாருக்கும்.
உங்கள் காலேஜ் மேலே இருக்குல்ல, அங்கே இருக்கு அந்த இது.
சென்னையில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஊட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நல்லா சுட சுட பிரியாணி, நல்ல பிரியாணி. இது தாஜ் ஹோட்டல் பிரியாணி நல்லா இருக்குது. ஃபுட்டு தந்தூரி எல்லாம். வாங்க சாப்பிடலாம். வாங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் வந்து இந்த ட்ராவல் சேனலை எல்லோரும் லைக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.